A என்பவர் B போல இரு மடங்கு வேலை செய்பவர். மேலும் அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார் எனில் A மட்டும் அவ்வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் கேட்கிறாங்க. இப்ப பாருங்க, நம்ம எப்பயும் போல கண்டுபிடிக்கிற மெத்தடில் ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம், கஷ்டமே கிடையாது. கொஸ்டினை பார்த்து மட்டும் வேற மாதிரி யோசிச்சிடவே கூடாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் A is to B கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? A is to B கண்டுபிடிப்போம்னா இவங்க வந்து இவங்களை போல 2 மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் என்ன சொல்றாங்க, A என்பவர் B போல 2 மடங்கு வேலை செய்வார். அப்ப யார் திறமையானவங்க நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகேவா? A என்பவர் B போல 2 மடங்கு வேலை செய்வார் அப்படின்னா இங்க யார் திறமை? A தான் திறமை. அப்ப திறமையான மதிப்பு எப்படி இருக்கணும்? கம்மியா தான் இருக்கணும். அதாவது 1. ஏன்னா இங்க A தான் திறமையானவங்க, அவங்க மதிப்பு எவ்வளோ? 1. அப்ப அந்த 2 மடங்கு யார் வரும்? இன்னொரு ஆளுக்கு வரும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப திறமையான மதிப்பு எப்பவுமே தான் இருக்கும், 1. அப்ப அந்த 2 மடங்கு என்ன பண்ணணும்? இன்னொரு ஆளுக்கு போட்டுக்கணும். அப்ப என்ன வரும்? 1:2. ஓகேங்களா? என்ன வச்சுக்கோ, 1x 2x. Okay, இப்ப நம்ம A plus B எப்படி கண்டுபிடிப்போம்? ரெண்டு நம்பரையும் பெருக்கும், அதான கான்செப்ட். 1x 2x பெருக்கணும், கீழே என்ன பண்ணுவோம்? கூட்டுவோம். 1x plus 2x. ஓகேங்களா? இதான கான்செப்ட். இப்போ A plus B கண்டுபிடிப்போம், ரெண்டையும் பெருக்கும், கீழே ரெண்டையுமே கூட்டுவோம். ஓகே, இப்போ A plus B எனக்கு எவ்வளோ வரும்? இரண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 24 நாள் முடிப்பாங்க. அப்ப 24. ஓகே, 1x into 2x என்ன வரும்? 1 2 பெருக்குனா 2, x x பெருக்குனா x square வகுத்தல் 1x 2x கூட்டினால் வரும் 3x. இப்போ என்ன பண்ணலாம்? அடிக்கலாம். ஒரு எக்ஸுக்கு ஒரு எக்ஸ் கேன்சல், அப்போ ரிமைனிங் ஒரு எக்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஓ ரெண்டு ரெண்டு 12 ரெண்டா 24. அப்போ 3 பெருக்குனா 36. அப்போ எக்ஸ் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 36. ஒரு எக்ஸ் எனக்கு எவ்வளோ? 36. இங்க நம்ம கொஸ்டின் என்ன கேட்கறாங்க? ஏ மட்டும் அவ்வேலையை முடிக்க எத்தனை நாள் தான் கேட்டிருக்கு. ஓகேவா? ஏ வந்து எனக்கு எவ்வளோ? ஒரு எக்ஸ் தானே. எனக்கு ஒரு எக்ஸ் மதிப்பு எவ்வளோ? 36. அப்ப ஏ வந்து ஒரு எத்தனை முடிப்பாரு? 36 நாள்ல முடிப்பாரு. அப்ப பி அந்த எத்தனை முடிப்பாருப்பா? ஒரு எக்ஸ் தான் 36, ரெண்டு எக்ஸ் எவ்வளோ வரும்? 72. ஓகேங்களா? அவ்வளவுதான். அப்ப ஏ 36, பி எவ்வளோ? 72 நாள்ல முடிப்பாங்க. இரண்டு பேர் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 24 நாள்ல முடிப்பாங்க.